மாதா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த வணக்கம். வாழ்வு தரும் இறைவார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று ஆண்டவரின் வாக்குக்கு செவிமடுத்தார்கள் நம் அன்பு தாய். வாழ்வு தரும் இறைவார்த்தை அவர்களை வாழ வைத்த இறைவார்த்தை, நம் எல்லாருக்கும் வாழ்வளித்த இறைவார்த்தை. அந்த இறைவார்த்தையை மாதா தொலைக்காட்சி வழியாக உங்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்வதில் உண்மையாகவே பெருமைப்படுகின்றோம். இன்றைக்கு பாஸ்கா காலத்தின் ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையின் இறைவாக்குகளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய நற்செய்தி பகுதி யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று முதல் எட்டு வரையுள்ள இறைவசனங்கள். இந்த அழகான பகுதியின் பின்னணியை பற்றி சற்று கேட்போம்.
யோவான் எழுதிய நற்செய்தியில் இயேசு நானே என்கின்ற பல்வேறு விதமான உருவங்களை வெளிப்படுத்துகிறார். இதை கடந்த வாரத்தில் தெளிவாக பார்த்தோம். ஏறக்குறைய ஏழு முறை நானே வாயில், நானே ஆயன் என்று சொல்லக்கிடக்கூடிய ஏகோ எய்மி என்று சொல்வார்கள். ஐ ஆம் அந்த கிரேக்க வார்த்தை. இந்த பதினைந்தாம் அதிகாரத்தில் நானே திராட்சை செடி என்று இயேசு தன்னை திராட்சை செடியாக உருவகப்படுத்துகிறார். யோவான் நற்செய்தியில் காணக்கூடிய அழகான ஒரு அற்புதமான ஒரு உருவகம் திராட்சை செடி உருவகம். சீடர்களும் இயேசுவும் ஒரு பக்கம், திராட்சை செடியும் கிளைகளும் மறுபக்கம். இதை வைத்து இயேசு சொல்கிற கருத்துக்கள் அற்புதமான கருத்துக்கள், ஆழ்ந்த சிந்தனை நமக்குள்ளாக தருகின்ற கருத்துக்கள்.
கடவுள் எங்களோடு இருக்கின்றார், கடவுள் எங்களை வாழ வைக்கின்றார், எங்களுடைய வாழ்வின் எல்லா வளமைக்கும் இறைவனே காரணம் என்பதை வெளிப்படுத்துகின்ற விதத்திலே இந்த திராட்சை செடியை அவர்கள் அடையாளமாக பயன்படுத்துகின்றார்கள். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்வோடு பின்னி பிணைந்த ஒரு செடி என்றால் அது திராட்சை செடி. அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கு உருவகமாக சுட்டி காட்டுகின்றார்.
இந்த திராட்சை செடியை பற்றி பழைய ஏற்பாட்டு நூல்களில் நிறைய குறிப்புகள் இருக்குது. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் ஃபாதர்.
திராட்சை செடி உருவகம் வந்து இஸ்ராயல் மக்களுக்கோ ஒரு புதிய புதிய உருவகமே அல்ல. எரேமியா இறைவாக்கு புத்தகத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில், ஐந்தாம் அதிகாரத்தில், பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் திராட்சை செடி இஸ்ராயலுக்கு ஒப்பிடப்படுகிறது.
ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நட்டு வைக்கப்பட்ட திராட்சை செடி இஸ்ராயல் இனம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல ஏசாயா இறைவாக்கு புத்தகத்தில் இருபத்தேழாம் அதிகாரத்திலையும் திராட்சை செடி பற்றிய உருவகத்தை பார்க்கிறோம். ஏன் அப்படி இன்னும் சொல்ல போனால் ஏசாயா இறைவாக்கு புத்தகங்களில் திராட்சை தோட்டக்காரரின் கவிதை என்ற ஒரு தொகுதியே இருக்கிறது. அந்த வகையில் அறிமுகமான பழக்கமான பழக்கப்பட்ட ஒரு உருவகம். அதை வைத்து ஆண்டவர் தன்னை திராட்சை செடியாகவும் சீடர்களை அதன் கிளைகளாகவும் வைத்து எட்டு அற்புதமான முத்து கருத்துக்களை இந்த எட்டு வசனங்களில் பதிக்க செய்கிறார் என்பதுதான் உண்மை.
திருப்பாடல்களில் கூட வந்து ஒரு நல்ல மனையாள், ஒரு மனைவி வந்து
ம் கனிதரும் திராட்சை செடியை போல்
கனிதரும் திராட்சை செடியை போல் வந்து ரொம்ப செழிப்பாக இருப்பார். ரொம்ப வந்து அற்புதமான ஒரு உருவகமாக அந்த இடத்துல வந்து திருப்பாடல்களையும் வந்து சொல்லப்படும்.
ம் சொல்லியிருக்குது சொல்லி
திருப்பாடல் நூற்றி இருபத்தி எட்டில் நீங்கள் சொல்கிற அந்த இறைவார்த்தை பகுதி இருக்கும்.
நூற்றி இருபத்தி எட்டு கரெக்ட்.
உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார், உண்ணுமிடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பார்.
ம்
ஆசிர்வதிப்பதற்காக, குடும்பத்தை, குடும்ப வாழ்க்கையை ஆசிர்வதிப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஆசிர்வாதங்களின் வார்த்தைகளில் இந்த திராட்சை செடியானது பயன்படுத்தப்படுகின்றது.
பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் திராட்சை தோட்ட உரிமையாளர், இஸ்ராயேல் மக்கள் திராட்சை தோட்டம் என்று.
ம்
இதில் புதிய ஏற்பாட்டில் என்னன்னா, படைத்தவரே திராட்சை தோட்டத்தினுடைய ஒரு உறுப்பாக இருப்பதாக இருக்கிறது. The creator becomes a creature. இயேசு வந்து ஒரு திராட்சை கொடியாக, இயேசுவும் கடவுள், கடவுளே ஒரு திராட்சை கொடியாக
ம்
குடி
உருவகிக்கப்பட்டிருப்பது ஒரு வித்தியாசமான ஒரு கருத்து.
வித்தியாமான செய்தி. ம் அதே போல் இந்த எட்டு வசனங்களில் கிட்டத்தட்ட பத்து தடவை என்னோடு இணைந்திருந்தால் இணைந்திருந்தால் என்ற இந்த வினைச்சொல் கிரேக்க மொழியில் மெனோ என்று சொல்வார்கள். இணைந்திருத்தல், அபைட் இன் மீ என்று, அபைட் டு அபைட் அந்த வார்த்தை. இணைந்திருங்கள், நீங்கள் என்னில் இணைந்திருப்பது போல, நான் தந்தையில் இணைந்திருப்பது போல, என்னில் இணைந்திருந்தால் மிகுந்த கனிதருவீர்கள், என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்யலாது என்ற அழகான வர்ணனைகளையும் படம் பிடித்து காட்டுகிறார்.
அதை எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு சாதாரண மனிதர்களும் புரிந்து கொள்ள இறையியலே வந்து எதுவுமே தெரியாத அவங்களுக்கு வந்து இது நான் எதுவுமே புரியாத ஆட்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி அழகாக வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் சொல்வார்.
இயேசுனுடைய பார்வையில், பணி வாழ்வில் எது வந்து மக்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியுமோ, உணர முடியுமோ, அவங்க வாழ்க்கையோடு ஒன்றித்து போயிருக்கின்றதோ, ஒட்டி இருக்கின்றதோ, அப்படிப்பட்ட உதாரணங்களை தான் பயன்படுத்துகின்றார்.
இல்லை, எனக்கு ரொம்ப பிடித்தமான வசனம் வந்து பதினஞ்சு அஞ்சு ஏன்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல் பகுதி, என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்யலாது
என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது. You can do nothing apart from me.
apart from me.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஒரு விஷயம்.
பேரபிள் ஆஃப் மார்வலஸ் ரீஅஷ்யூரன்ஸ் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறது, ஆறுதல் கொடுக்கிறது, உற்சாகம் அளிக்கிறது. நீ தனியே இல்லை, நீ பலகீனம் உள்ளவனாக இருக்கலாம், நீ யாரில் இருக்கிறாய் தெரியுமா?
ம்
உன் ஆண்டவரில் இருக்கிறாய். இந்த நம்பிக்கையையும் ஊட்ட, அந்த இணைப்பை சுட்டிக்காட்ட ஆண்டவர் முதன் முதலாக இதை சொல்லுகிறார் என்றும் நாம் இதை புரிந்து கொள்ளலாம். ஆண்டவரோடு இருக்கிறோம், நாம் எப்போதுமே தனியா இல்லை.
ம் ம்
அதற்கு பிறகுதான் எப்படி எம்பவரிங் அண்ட் ஃப்ரூக்டிஃபையிங் ஆரிஜின், நமக்கு வல்லமை கொடுக்கிற, நம்மை கனி கொடுக்க செய்கின்ற நம்முடைய தொடக்கம். ஏனென்றால் ஆண்டவரிடமிருந்து உருவாகிறோம், ஆண்டவருக்காக செயல்படுகிறோம், ஆண்டவருக்காக கனி தருகிறோம். கடைசியாக நீங்கள் சொன்ன மாதிரி அவரை பிரிந்து நம்மால் எதுவுமே செய்ய முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்வது.
ம்
ஈப்ரு எபிரேய மொழி வழக்கில் இலக்கிய நடைகளில் பல உருவங்கள் உருவங்கள் ஓமைகள், கதைகள், பொன்மொழிகள், பழமொழிகள் என்று பல்வேறு இருக்குது. இது எல்லாத்தையும் மஷால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மஷால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த உருவ இயேசு திராட்சை செடியை தன்னை உருவப்படுத்துறது வந்து மஷால் வகையை சேர்ந்தது. அதுவும் தன்னை திராட்சை செடியாக சொல்வது அருளப்பருக்கு ரொம்ப அழகான ஒன்று. அருளப்பருடைய பாணியில் சொல்லி பார்த்தா இன்னும் ரெண்டு இருக்குது. நானே வாழ்வு தரும் ஊற்று அப்படின்னு, அதே மாதிரி வந்து நானே வானின்று இறங்கி வந்த அப்பம், ஊற்றில பருகி வானின்ற அப்பத்தை உண்டால் வாழ்வு பெறுவோம். அதே போல இந்த திராட்சை செடியும் கனியோ கிளைகளும் க செடியோடு இணைந்திருந்தால் மிகுந்த கனி தருவார்கள். இந்த மூன்றுமே அழகாக பார்க்கும் பொழுது திவ்ய நற்கருணைக்கு ஒரு அழகான முன்னுதாரணமாகவும் அடிப்படை கருத்தும் அமையுது. அவரில் இணைந்திருந்தால் திவ்ய நற்கருணை ஆண்டவரோடு அவரை உண்டு அவரில் பருகி அவரில் இணைந்து வாழ்ந்தோம் என்றால் ஒரு நிறைவாழ்வு, கனிதிருந்த வாழ்க்கை. கிறிஸ்தவன்னா யார்? Who is a Christian? One who bears abundantly fruit of the Lord. ஆண்டவரின் கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை இருக்கணும். அந்த கனிகளை பற்றி கலாத்தியர்களை திரும்ப ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். இந்த கனிகள் எல்லாம் இல்லை அப்படின்னாக்க நம்ம ஆண்டவரோடு ஒன்று இல்லை, ஆண்டவரோடு தரி தரித்தறிப்பட்டிருக்கிறோம். இல்லை
உங்களது கனிகளை கொண்டு நீங்கள் யாருன்னு வந்து மற்றவங்க வந்து புரிஞ்சிக்க முடியும்.
ம்
எரேமியா ரெண்டு இருபத்தொன்னுல தர தரம் கெட்ட திராட்சை கொடியினுடைய கனிகளாக நீங்கள் இருக்கிறீங்களா?
சரியா?
அதாவது அந்த கனிகள் வந்து புளிப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது, யாருக்குமே பிடிக்காது.
ம் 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 ம்
அப்போது நம்ம எப்படிப்பட்ட கனிகளை தருகின்ற கிளைகளாக நம்ம வந்து இருக்கிறோம்?
ம் அதனால தான் இயேசு ஆண்டவர் சொல்றார், நானே உண்மையான திராட்சை செடி. ஏன் அதை உண்மையான வார்த்தை சொல்றோம்?
ம்
ஏன் வரணும்? ஏன்னாக்க காட்டு திராட்சை செடியாகும், தரங்கட்ட புளிப்பு மிகுந்த திராட்சை செடி இருக்குது. அதெல்லாம் தவிர்த்து உண்மையான திராட்சை செடி. இந்த உண்மையான திராட்சை செடி இணைந்திருக்கிற யாரும் நிறைவான கனிகள், அதை போன்ற ஒரு கனிகளை கொடுப்பாங்க.
கிறிஸ்தவ வாழ்வில் நம்ம பார்க்கும்போது நிறைய தடவை சோதனைகள். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒர்க் is worship, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் செயல்படுகிறார்கள்.
தெய்வம்
ஆனால் ஆண்டவர் இல்லாத வேலை, ஆண்டவரோடு இணைந்திராமல் இருக்கும்போது நான் செய்கின்ற வேலை எதுவுமே அவ்வளவு வெற்றியாக முடிகிறது என்று சொல்லவே முடியாது.
இருக்காது.
பேதுரு சொன்னார் இல்லையா, குருவே இரவு முழுவதும் பாடுபட்டோம், ஆனால் எந்த பலனையுமே காணோம். சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம் திருப்பாடல்ல, நீ விடியற்காலையில் எழுந்திருப்பதும் வீண், இரவு வெகு நேரம் கழித்து உறங்கச் செல்வதும் வீண், ஆண்டவரே நகரை காத்தால் ஒழிய அதை காப்போருடைய உழைப்பெல்லாம் வீணே. ஆனால் தம்மில் நம்பிக்கை கொள்பவர்களுக்கு, இன்டைரக்டா ஆண்டவரோடு இணைந்திருப்பவர்களுக்கு உறக்கத்திலும் ஆண்டவர் நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
வல்லவராக
அதுக்கு தான் நம்முடைய ஜெபத்துல இந்த ரிதம், நம்முடைய வாழ்க்கையில இந்த ரிதம் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவரோடு நேரம் செலவழிப்பது, காலையில மாலையில வார்த்தையை கேட்பது, பிறகு அந்த உறவு நிலையிலேயே நாம் சேவை செய்வது, நம்முடைய கடமைகளை ஆற்றுவது. அதற்கும் இந்த வார்த்தை நீங்க ஏற்கனவே சொன்னது மாதிரி, என்னை பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, ஏதாவது ஒரு சில செய்ய முடியும் என்றல்ல, எதுவுமே செய்ய முடியாது என்று ஆண்டவர் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார்.
மத்தேயு ஐந்து பதினாறுல மக்கள் மனிதர் உங்கள் நற்செயல்களை கண்டு தந்தையை மகிமைப்படுத்துவார்களாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மத்தேயுனுடைய பார்வையில் வந்து கடவுளை எப்படி மகிமைப்படுத்துகிறோம், எப்படி மகிமைப்படுத்துகிறோம்? நம்முடைய நற்செயல்களை கண்டு மக்கள் அது கடவுளை மகிமைப்படுத்துவாங்க. ஆனால் யோவானுடைய பார்வையில் நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராக விளங்குவதே என் தந்தைக்கு மகிமை. கனி மிகுந்த சீடத்துவ வாழ்க்கை தான் தந்தைக்கு மகிமையாக மாறுது. ரெண்டு அழகான ஒரு கண்ணோட்டமாக இருக்குது. எது what is the real glorify, how we glorify God? அதான் ஜான் கிறிசோஸ்டம் என்கின்ற புனிதர் அழகாக சொன்னார். கடவுளின் மகிமை என்பது என்ன? கடவுள் மகிமை என்பது the man fully alive. நாம் வந்து நிறைவாழ்வு வாழும்போது கடவுளை மகிமைப்படுத்துகிறோம். அப்போ கனி மிகுந்த கனி தந்து நிறைவாழ்வு வாழும்பொழுது கடவுளை மகிமைப்படுத்துகிறோன்றது, நாம் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் ஆண்டுடைய கனிகள் வெளிப்படும் பொழுது கடவுளை நம்ம மகிமைப்படுத்துகிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
நமது வாழ்வில் ஒரு சில வெளிப்பாடுகள் கிடைக்கின்ற பொழுது அதை பற்றி கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு ஆண்டவரோடு இணைந்து கனிதரவும் செயல்படவும் அதன் மூலமாக ஆண்டவரை மாட்சிமைப்படுத்தவும் நாம் தயாராக இருக்கணும்.
பிரியமானவர்களே, ஆண்டவரோடு இணைந்திருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். ஆண்டவரோடு நெருக்கமான உறவு கொண்டிருந்தால்தான் நாம் செய்கின்ற காரியங்கள் வெற்றியாக முடியும். பவுலடியார் ஆண்டவரோடு மிக நெருக்கமாக இணைந்திருந்தவர். நான் வாழ்கிறேன், ஆனால் வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொல்லும் அளவுக்கு ஆண்டவரோடு இணைந்திருந்தவர். அவர் தன்னுடைய வாழ்க்கையின் தொடக்கத்தில் சந்தித்த சவால்களை பற்றி இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அந்த பகுதியின் பின்னணியை சற்று கேட்போம்.
பவுலடிகளார் தன் தொடக்க கால அழைத்தல் வாழ்வில் சந்தித்த சவால்களையும் இடர்பாடுகளையும் அழகாய் படம் பிடிக்கிறது. அதுவும் எந்த வகையிலன்னா, அவர் அவர் நற்செய்தி அறிவிக்க தமஸ்குல வந்து நற்செய்தி அறிவிக்க துணிவோடு இயேசுவுக்கு சாட்சியம் பகர முனைகிறார். அங்கே இருக்கிறவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் மீது சந்தேகப்பட்டு கிறிஸ்தவர்கள் ஒதுங்கி நிற்கிறார்கள். மற்றவர்களோ அவரை கொன்றுவிட திட்டம் போடுகிறார்கள். அங்கிருந்து அவர் எருசலேமுக்கு வராரு. அங்கேயும் துணிவோடு இயேசுவுக்கு சாட்சியம் பகன்றாரு. அங்கேயும் அவருக்கு எதிர்ப்பு வருது. அவரை கொன்றுவிட த தவிக்கிறார்கள், துடிக்கிறார்கள்.
அங்கிருந்து அவர் தர்சுக்கு போகிறார். இதை வந்து அழகாக சுருக்கமாக சொல்கிறாங்க. அதனுடைய பல்வேறு உள்ளடக்க செய்திகளும் அதில் இருக்குது. அதனுடைய கடைசி பகுதியாக சம்மரி ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சுருக்க செய்திகள்னு சொல்லிட்டு அது திருச்சபை பற்றிய ஒரு சுருக்க செய்தியும் லூக்கா லூக்கா இந்த பகுதியில் படம் பிடிக்கிறத நம்ம பார்க்குறோம்.
கொடியோடு எந்த கிளை இணைந்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்வது நாம் கிடையாது, ஆண்டவர் தான். இந்த பவுல் என்ற கிளை தன்னோடு இணைந்திருக்க வேண்டும் என்று திட்டமிட்டவர் கடவுள். எனவே இந்த கிளை ஆண்டவருக்கு சொந்தம் அல்ல என்று நாம் சொல்லவே கூடாது. இந்த கிளை ஆண்டவருக்கு தேவைப்பட்டது. இவர்களெல்லாம் என்ன சொன்னார்கள்? ஒரு பெரிய கொடுமைப்படுத்தியவன் எப்படி நம்மோடு ஒன்றாக இணைந்து கனி தருவது? ஆனால் பின்னால் பவுலின் வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம், மற்றவர்கள் எல்லாரை விட நான் அதிகம் பாடுபட்டு உழைத்தேன், இன்டைரக்டா அதிக பலன் தருகின்ற வாழ்வு வாழ்ந்தேன்.
ம்
கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், மற்றவர்கள் எல்லாரை விட நான் அதிகம் பாடுபட்டு உழைத்தேன். ஆண்டவருக்கு சாட்சியாக பவுல் வாழ்ந்தார்.
இயேசு என்கின்ற திராட்சை செடியோடு இணைந்திருக்கின்ற மிக வல்லமையான கனியை தருகின்ற ஒரு கிளையாக பவுலடிகளார் எப்படி செயல்படுகிறார் என்பதற்கு இந்த பகுதி மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அதன் தொடக்கம்தான் கஷ்டம், துன்புறுதல். நம்ம செடியில் வந்து அந்த ப்ரூனிங்கு, ஒட்டு போடுதல் அப்படிங்கிறது வந்து மிகவும் கடினமானது, பெயின்ஃபுல். என்ன செய்வாங்க, அதை சுரண்டி அதில் இருக்கிற தேவையில்லாத பகுதிகளெல்லாம் அகட்டி விட்டு நல்ல கிளையோட சேர்த்து ஒட்டு போட்டு அது மேலே கட்டி வைப்பாங்க. துன்பம் தான் அதனுடைய அடையாளமே. அந்த துன்பத்தை தான் பவுலடிகளார் அனுபவிக்கிறார். துன்பத்தின் வழியாகத்தான் தன்னுடைய சீடத்துவ பணியை அங்கே ஆரம்பிக்கிறார்.
பவுலடிகளார் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஹைபிரிட்.
ம் ம் ம்
மற்றவங்களாம் அந்த கொடியிலே இருந்த ஏற்கனவே வளர்ந்து வந்த கொடிகள் கிளைகள் தான். ஆனால் இது வந்து ஒரு ஒட்டு போட்டவர், ஒட்டு போடப்பட்டு ஆண்டவர்களை ஒட்டு போடப்பட்டு வந்து ஹைபிரிடாக இருந்ததுனால தான் அதனுடைய பலன் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு.
ஆ ஆ ம்
இந்த ஹைபிரிடை வந்து உலகத்துக்கு அடையாளம் காட்டினது. நான் கேரண்டி கொடுக்குறேன்ப்பா, நான் ஸ்பான்சர் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொன்ன அந்த பர்னபாவை பற்றி நம்ம நிச்சயமாக மனசில் வச்சுக்கணும். எப்படின்னா, எல்லாரும் நம்பாத நேரத்தில் பவுலை நம்பினார், ஆண்டவர் நம்பினார், பர்னபாவை நம்பினார்.
ம்
அவரை பற்றி சொல்லும்போது என்கரேஜர், உற்சாகமூட்டுபவர், நம்புபவர், முன்னிலைக்கு கொண்டு வருபவர். இன்றைக்கு நம்முடைய திருச்சபையிலும் பவுல் முன்னுக்கு வர எத்தனையோ பர்னபாக்களும் வேலை செய்ய வேண்டியது இருக்கு.
பவுலினுடைய தடைகளை பார்க்கும் பொழுது தொடக்க காலத்தில் வந்து அவர் சந்தித்த தடைகள் வந்து அளவு கடந்தது. ஒன்று வந்து அவருக்கு விசுவாசத்தில் அப்போ தான் முளைவிட்டு கிளம்பி வருகிறார். அவர் சொல்கிறது வந்து அவரை சார்ந்த இனத்தை சார்ந்தவர்கள்ட்ட பிரிஞ்சு வராரு, அவங்ககிட்ட எதிர்ப்பு, சீடர்கள்ட்ட வந்து தயக்கம், நம்ப முடியாத ஒரு தன்மை.
அதே போல கிரேக்க மொழி பேசுகிற யூதர்களிடம் போய் சொல்லும் பொழுது அவர்கள் இவன் நம்மளோடு இருந்தவன், நம்மள மாதிரி படித்தவன், நம்ம விசுவாசத்தில் இருந்தவன் பிரிஞ்சு போய் நம்மளுக்கு எதிராக பேசுகிறானே என்கின்ற ஒரு இது. அது எந்த அளவுக்கு என்றால் கொன்றுவிட அளவு கொன்றுவிடும் அளவுக்கு. இவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியிலும் இவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியிலும் தளராம தடைபடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை தூக்கி பிடித்து படம் பிடித்து உற்சாகப்படுத்தி உலகுக்கு அறிமுகப்படுத்தும் ஒரு உன்னதமான பணியை பர்னபா செய்கிறார். பர்னபா செய்கிறார். எங்க செய்கிறாரு? சீடர்கள்ட்ட போய் பேசுறாரு, மக்கள்கிட்ட போய் பேசுறாரு. அவருக்கு ஆபத்து, சாவுக்கு எதுவான ஆபத்து வரும்பொழுது அவரை தப்பி வைக்க செய்து அங்கிருந்து தர்சுவுக்கு பத்திரமாக அனுப்பி வைக்கிறார். திரும்பி வருகின்ற பொழுது பவுல் புயலை போல புறப்பட்டு வருவார். எல்லாருக்கும் ஒரு அடிப்படையா அந்த ஒரு மெழுகுத்திரி என்கிற அந்த சவுளை தூண்டி விடுகிற அழகான ஒரு தூண்டுகோலா பர்னபா இருந்தார்னா அதில் துளியும் மிகை கிடையாது.
இரண்டாவது, பவுலடிகளாரிடத்தில் இருக்கின்ற நன்மைத்தனங்களை அடையாளம் கண்டு கொள்கிறார். அடையாளம் கண்டு கொள்கின்ற அந்த நன்மைத்தனங்களை சீடர்களிடம் எடுத்து சொல்லி அவர்களையும் வந்து கன்வின்ஸ் பண்றார். இவர் வந்து பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, இவர் உண்மையாகவே இயேசுவின் சீடர் தான், அந்த குணாதிசயங்கள்லாம் இருக்கு, அந்த தைரியம் இருக்கின்றது, இவராலையும் கனி கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த காரியத்தை செய்கின்றார்.
அவர் வந்து மற்ற சீடர்கள் மாதிரி இயேசுவோடு இயேசுட்ட இணைந்து வளர்ந்தவர் அல்ல. அவர் வந்து அவர் ஒட்டு போடப்பட்டவர். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த உண்மையான சீடத்துவ வாழ்க்கை, அவர் வந்து இயேசு ஆண்டவருடைய அந்த அனுபவத்தை பெற்று அதை மக்கள்கிட்ட வந்து சொல்கிறாரு. இயேசு யார் அப்படின்றத வந்து புறவினத்தாருக்கு வந்து அடையாளம் காட்டுறாரு. அதே வேளையில் வந்து மக்கள்லாம் மற்ற ரோமை திருச்சபை இவங்களாம் வந்து இவர் தான் திருச்சபையின் தலைவர் நினைக்கும் போது நான் கிடையாது, இயேசு ஆண்டவர் வந்து தூய பேதுருவை தான் வந்து நியமிச்சுக்கிறார், அவர் தான் திருச்சபையின் இயேசுவுக்கு அடுத்தபடியாக அவர் தான் தலைவர் என்பதை எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அவர் வந்து பின் தள்ளிட்டு அவர் தான் வந்து முன்னாடி கொண்டு வர்றார்,
இயேசுனுடைய அந்த அனுபவம் அவரை ஆட்டி படைத்தது. அதனால தான் வந்து கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் ரெண்டு இருபதுல நாம் வாசிப்போம், இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார். இறைமகன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் நான் இவ்வுலகில் வாழ்கிறேன். இவரே என் மீது அன்பு கூர்ந்தார், எனக்காக தம்மையே ஒப்புவித்தார் என்று தன்னுடைய ஆழமான விசுவாசத்தை பகிர்ந்து கொள்கிறார்.
திருச்சபையோடு இருக்க வேண்டிய உறவை பற்றி அழகாக சொன்னீங்க. இப்போது நிறைய காரியங்களில் சில பேர் சொல்கிறது என்னென்னா, எனக்கு ஆண்டவரோடு உள்ள உறவு போதும், திருச்சபையோடு உறவு வேண்டாம், பங்கு சாமியார் வேணாம், ஆண்டவர் வேண்டாம், நான் போய் தனியாக நான் சாதிச்சுக்கிறேன். இந்த எண்ணம் பவுலிடமும் சரி பர்னபாவிடமும் சரி இருந்ததாக தெரியவில்லை. பாருங்க, திருத்தூதர் பணி பதினைந்தாம் அதிகாரத்தில் எவ்வளோ இவர் பாடுபட்டிருந்தாலும், ஏற்கனவே தன்னுடைய பணி வாழ்வை தொடங்கி இருந்தாலும், பேதுருவனுடைய தீர்ப்புக்கு, யாக்கோபனுடைய தீர்ப்புக்கு கட்டுப்படுகிறார்.
கட்டுப்படுகிறார்.
சில சமயங்களில் பேதுரு நடந்து கொண்ட விதம் கூட அவருக்கு ஏற்புடையதாக இல்லை. குறிப்பாக புறவினத்து மக்களை தன்னோடு சேர்த்து நெருக்கமாக பழகாமல் இருந்தது. இருந்தாலும் கூட திருச்சபை தலைமையை மதிப்பது, பாப்பரசரை மதிப்பது, திருத்தந்தையை மதிப்பது, ஆயர்களை மதிப்பது, குருக்களை மதிப்பது, அவர்களோடு இணைந்து செயல்படுவது, இது பவுலிடமிருந்தும் பர்னபாவிடமிருந்தும் இன்றைக்கு எத்தனையோ மக்கள் மற்ற குருக்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் என்று நான் நினைக்கிறேன். இன்றைய இரண்டாவது வாசகம் வழக்கம் போல இந்த பாஸ்கா காலத்தில் எடுக்கப்படுவது போல யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து அந்த பகுதியின் பின்னணியை சற்று பார்ப்போம்.
யோவான் தனது திருமடலில் இந்த மூன்றாம் அதிகாரத்தில் அன்பை பற்றி பேசுகிறார். அன்பு எப்படிப்பட்ட அன்பாக, அன்பு வாழ்வு என்பது எப்படிப்பட்ட அன்பு வாழ்வாக நம்பிக்கை கொள்வோரிடம் இருக்க வேண்டும் என்பதை அழகாய் வரையறுத்து சொல்கின்ற வாசகமாக இன்றைய இரண்டாம் வாசகம் அமைகிறது. அதில் வந்து ப ப யோவான் அழகாய் சொல்கிறார், உங்கள் அன்பு இரண்டு தன்மைகளை கொண்டிருக்க வேண்டும். ஒன்று, உண்மையான அன்பாக இருக்க வேண்டும். Your love should be genuine, true and authentic. முதலாவது. இரண்டாவது, உங்கள் அன்பு வெறும் பேச்சளவிலான அன்பாக இல்லாமல் செயலில் விளங்கும் உண்மையான அன்பாக இருக்க வேண்டும். இரண்டு அழகான தன்மைகளை படம் பிடித்து காட்டுகிறார்.
நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, செயலில் உண்மையான அன்பை விளங்கச் செய்வோம். இதனால் நாம் உண்மையை சார்ந்தவர்கள் என அறிந்து கொள்வோம். நம் மனசான்று நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தாலும் கடவுள் திருமுன் நம் உள்ளத்தை அமைதிப்படுத்த முடியும்.
இந்த யாக்கோபு ரெண்டா ரெண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனத்துல சொல்றாரு, ஒருவர் போதிய உடையோ அன்றாட உணவோ இல்லாமல் உங்களிடம் வருகிறார் என்று சொன்னால் பத்திரமா போயிட்டு வாங்க, நல்லா சாப்பிட்டுக்குங்க, நல்லா கவர் பண்ணிக்கங்க, குளு குளிர்லேயே மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டோம்னாக்க என்ன பயன் இருக்குது? உங்களுடைய அன்பு செயலில் வராமல் பசப்பு வார்த்தைகளிலும் வார்த்தை ஜாலங்கள் இருக்குதே, அந்த அன்புனால ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா என்று சொல்லி கேட்கிறார். அதே கருத்தை உள்ளடக்கி அழகாய் மறைமுகமாய் மிக எளிமையான முறையில் யோவான் சொல்லுகிறார். நிறைய சமயத்தில் வந்து அன்பு செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும், அன்பை பற்றி நம்ம நிறைய பேசுவோம், அது செயலில் வருதா செயலில் வருதான்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இருபத்தி நாலாவது வசனத்தில் நம்ம வந்து கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவன் அவரோடு இணைந்திருக்கின்றான், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கின்றோம். இந்த கடவுளில் இணைந்திருப்பது, அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பது, இவை இரண்டு தான் இந்த க ஒரு ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையின் கடவுளோடு இணைந்திருக்கின்ற அந்த சாட்சிய வாழ்க்கையின் அடிப்படை கூறுகளாக இருக்கிறது.
எப்படி இணைந்திருக்க முடியும்? யார் இணைந்திருக்க முடியும்? யார் கடவுளுடைய திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படுகின்றார்களோ அவர்கள்தான் இயேசுவோடு இணைந்திருக்க முடியும், செடியோடு இணைந்திருக்க முடியும்.
கீழ்ப்படுகிறார்களோ.
அதே போலவே யார் திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றார்களோ அவங்க தான் வந்து இணைந்திருக்க முடியும். அதனால இந்த இயேசுவோடு இணைந்த வாழ்வுக்கு அடிப்படை பண்பு ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல்.
ம்
இயேசுவுக்கு கீழ்ப்படிதல், திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படிதல். இந்த திருச்சட்டமும் இயேசுனுடைய போதனை என்ன? அன்பு.
அதுதான் செயலில் வெளிப்பட வேண்டும். மாற்று வார்த்தைகள், ஆனால் மைய கருத்து ஒன்றே ஒன்று தான். அன்பின் மூலமாக தான் நாம் இணைந்திருக்க வேண்டும். அன்பு செயல்களின் மூலமாக தான் நாம் இணைந்திருக்க வேண்டும்.
இந்த அன்பும் கீழ்ப்படிதலும் இருந்தா நீங்க எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். எதை வேண்டும், இன்டெஃபினட் ப்ரோனவுன், எதை வேண்டுமானாலும், எதை கேட்டாலும் அப்படின்னு ஒரு அழகான வார்த்தையை பயன்படுத்துறாரு. எதை கேட்டாலும்.
யோவான் பதினஞ்சு வசனம் ஏழில் வந்து, நீங்கள் என் உள்ளும் என்
ஏழு. ம்
வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால்.
வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். அதனால் இன்றைக்கு வந்து பல விஷயங்கள் நமக்கு நடக்கிறது இல்லை. நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து பல நம்மளுடைய பல விஷயங்கள் நம்ம வந்து கேட்குறோம், அவர்கிட்ட வந்து பேசுகிறோம். ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கலைன்னா வந்து அடிப்படை காரணம் நம்ம அவர் கடவுள் கீழ்ப்படுகிறதில்லை, அவருடைய அன்பு கட்டளைகளை வந்து நம்ம வந்து செயல்படுத்துறதில்லை, நம்ம அவரோடு இணைந்திருக்கிறது இல்லை. அப்படிங்கும்போது வந்து நம்ம எப்படி நம்ம கேட்கறதெல்லாம் கடவுள் நம்மளுக்கு கொடுப்பார்.
நம்முடைய செயல்கள் நமக்கும் இறைவனோடும் இருக்கின்ற உறவிற்கு தடையாக இருக்கின்றது. நம்முடைய செயல்கள் நம்முடைய ஜெப வாழ்வுக்கு தடையாக இருக்கின்றது. நம்முடைய செயல்கள் நாம் கேட்பதை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கின்றன.
எனக்கு பிடித்தமான அந்த கால பாடல் ஒன்று, என் பலம் போதாது, என்னால் எதுவுமே முடியாது, உன் பலம் எனக்கு இருந்தால் சுவாமி உலகமே தாங்காது. ஆண்டவரோடு நிலைத்திருந்தால்தான் நாம் உண்மையான சக்தி பெற்று ஆரோக்கியமாக வாழ முடியும், பணியாற்ற முடியும், நிறைவு காண முடியும், மீட்படைய முடியும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் தம்மோடு நாம் இணைந்திருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். இந்த பாஸ்கா காலத்தின் ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையாகிய என்று ஆண்டவரோடு இறைவேண்டலால், அவருடைய வார்த்தையை தியானிப்பதால், சாட்சிய வாழ்வு வாழ்வதால் நாம் இணைந்திருக்கிறோம் என்று அறிக்கையிட கடமைப்பட்டிருக்கிறோம். என்னை பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தை பொய்யாகாது. பவுலடியார் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டார். நான் யாரை நம்பியிருக்கிறேன் என்று எனக்கு தெரியும் என்று அவர் அறிக்கையிட்டார். உங்கள் எல்லாரை விட நான் கஷ்டப்பட்டு உழைத்தேன் என்று பட்டியல் போட்டு தன்னுடைய துன்பங்களை அறிக்கையிட்டார். தொடக்க காலத்தில் அவர் சந்தித்த சவால்கள் அத்தனையும் நமக்கு ஒரு விதத்தில் எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. துன்பங்கள், சோதனைகள், எதிர்ப்புகள் இருந்தாலும் ஆண்டவரோடு நாம் நிலைத்திருந்தால் நிச்சயமாக பவுலடியாரை போல பயனுள்ள வாழ்வு வாழ நம்மால் முடியும். பர்னபாவை போல நாம் ஒவ்வொருவரும் நாம் பலன் தருவது மட்டுமல்ல, பலன் தர வாழ்கின்றவர்களை, ஆண்டவருக்காக தங்களையே முழுமையாக அர்ப்பணித்தவர்களை உலகுக்கு அடையாளம் காட்ட வேண்டும். அவர்களை உற்சாகப்படுத்தவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையாகவே நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோம், ஆண்டவரை அன்பு செய்கிறோம் என்று வாயளவில் சொன்னால் மட்டும் என்ன பயன்? யோவான் தெளிவாக நமக்கு சொல்லுகிறார், உங்கள் அன்பு சொல்லிலும் பேச்சிலும் இருந்தால் போதாது, செயலில் காட்டப்பட வேண்டும். தேவையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு உங்களையே அர்ப்பணிக்க வேண்டும், அவர்களுக்கு விடுதலை அளிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவின் விடுதலை பணியை நிறைவாக செய்து ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள், இணைந்திருப்பவர்கள் என்று வாழ்வு வாழ இன்றைக்கு நாம் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இறை வார்த்தையை ஏற்கும் வாழ்வு ஆண்டவரோடு இணைந்திருக்கிற வாழ்வு. இறை வார்த்தைப்படி வாழ்கின்ற வாழ்வு மற்றவர்களுக்கு வாழ்வளிக்கிற வாழ்வு. அத்தகைய வாழ்க்கைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, இந்த மாதா தொலைக்காட்சியின் இறை வார்த்தை முயற்சிகள் அத்தனையும் பயனளிக்க வேண்டும் என்று ஆசிக்கின்றோம். வாழ்வு தரும் இறை வார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக மீண்டுமாக உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடை பெறுகிறோம். இயேசுக்கே புகழ்.
மரியே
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 வாழ்க.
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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.